DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகன் சம்பந்தமான பல ஆச்சரியமான தகவல்களை, நாம் கேள்விப்பட்டிராத தகவல்களை, இதுவரை தரிசித்திராத ஆலயங்களை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகன் சம்பந்தமான தகவல்களை நம்ம கேட்கிறோம் அப்படின்னாலே அது முருகனுடைய அருள்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலே அந்த கோவிலுக்கு அந்த பகவானுடைய அழைப்பு இல்லாமல் நாம் போக முடியாது. நம்ம சொல்லுவோம், கடவுளுடைய அருள் இருந்தால் தான் கடவுள் சந்நிதிக்கே போக முடியும்னு சொல்லுவோம். அதுபோல் இத்தனை தகவல்களை நம்ம கேட்கிறோம், முருகன் தொடர்பான தகவல்கள் அப்படின்னா நமக்கு பெருத்த ஒரு ஆனந்தம் தான் அது. முருகன் சம்பந்தமான நிகழ்வுகளில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா இதுவரைக்கும் பார்த்தது முக்கியம் இல்லையா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. முருகப்பெருமானுடைய அவதாரத்திற்கு காரணமான தலம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி 6 குழந்தைகளாக மாறியது நம்ம பார்க்கிறோம். அசுரர்களை அழித்தொழிக்கணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் தோற்றுவிக்கப்பட்டார். இந்த திருத்தலம் முருகப்பெருமானுடைய அவதாரத்திற்கு காரணமானது. கார்த்திகை பெண்கள் தொடர்பானது. இந்த திருத்தலம் எங்க இருக்கு தெரியுமா? மயிலாடுதுறை மாயவரம் சொல்லுவோம். அந்த மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லக்கூடிய சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சா நகரம் அப்படின்னு பேர். சின்ன கிராமம், நகரம்னு இருக்கோன்னு ஒரு பெரிய சிட்டின்னு நினைக்காதீங்க, கஞ்சா நகரம்னு பேர். இந்த கஞ்சாங்கிறது எப்படி வந்ததுன்னா காஞ்சன நகரம் அப்படின்னு அந்த காலத்தில் பெயர், காஞ்சன நகரம்னு பேர். அந்த காஞ்சனம் அப்படின்னா பொன், காஞ்சனம்னா தங்கம், பொண்ணு, அதுக்கு பேர் காஞ்சனம்னு பேர். தங்கம் பிரகாசிக்கும். அதுபோல் ஜொலிக்கக்கூடிய நகரம், பிரகாசிக்கக்கூடிய நகரம். எப்படி பிரகாசிச்சது? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த ஜோதியால பிரகாசம். இதுதான் இந்த திருத்தலம் கஞ்சா நகரம். இன்றைக்கும் இங்கே இருக்கிற சிவன் கோவில் பேர் காத்திர சுந்தரேஸ்வரர்னு பேர், சிவன் பேர். இந்த காத்திர சுந்தரேஸ்வரரை பற்றியும் முருகப்பெருமான் அவதாரம் எப்படி நிகழ்ந்தது, கார்த்திகை பெண்கள் எப்படி தொடர்பு படுத்தப்பட்டார்கள், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ உங்களுக்கு எங்கே தலம் இருக்குன்னு சொல்லிட்டேன், கஞ்சா நகரம். நீங்கள் அடுத்த தடவை மயிலாடுதுறை பக்கம் போனீங்கன்னா அவசியம் இந்த ஆலயத்திற்கு நீங்கள் போயிட்டு வரணும். ஏன்னா முருகப்பெருமானுடைய அவதாரத்திற்கு தொடர்புடைய திருத்தலம். அசுரர்கள் நமக்கு தெரியும், நிறைய அசுரர்கள், பஸ்மாசுரன், சிங்கமுகாசுரன், நிறைய அசுரர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க. இந்த அசுரர்களை அழித்தொழிக்கணுங்கிறதுக்காக தேவர்களுக்கு எண்ணற்ற இடையூறுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற காரணத்தினால இந்த அசுரர்களை சம்ஹாரம் பண்ணணும்னு தேவர்கள்லாம் போயிட்டு யார்கிட்ட சொல்றாங்க? பார்வதி தேவிகிட்ட சொல்றாங்க. பார்வதி தேவிட்ட விஷயம் போறது. பார்வதி தேவி என்ன பண்றாங்க? இந்த தகவலை தன்னோட கணவருக்கு சொல்லணும், சிவபெருமானுக்கு சொல்லணும், அவர் தான் இதற்கான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்னு சொல்லிட்டு இந்த பார்வதி தேவி சிவன் கிட்ட சொல்றதுக்காக போறாங்க. அப்ப சிவபெருமான் ஒரு தவம் இருக்கார், அந்த தவம் எப்படி அப்படின்னா காஞ்சன ஜோதி அப்படின்னு பேரு. ஒரு ஜோதி, அதாவது ஒரு பிரகாசம், காத்திர ஜோதின்னு சொல்லுவாங்க, காத்திர ஜோதின்னு பேரு. அந்த காத்திர ஜோதினா நெருப்பினுடைய வடிவம்னு பேரு. ஒரு நெருப்பு பிழம்பாக சிவபெருமான் தவம் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தவம் இருக்கிறப்ப சிவபெருமான்கிட்ட போய் சொல்லணுங்கிறதுக்காக பார்வதி தேவி நின்று கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் தவம் கலையணும், இந்த அசுரர்களை சம்ஹாரம் பண்றதை பற்றி சொல்லணும், தேவர்களுடைய குறைகளை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சிவபெருமானுடைய கண்கள் திறக்கிறார், தேவியை பார்க்கிறார், விஷயத்தை சொல்றார். யாரு? தேவி சொல்றார். இது போல அசுரர்களை சம்ஹாரம் பண்ணணுமா, தேவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, இதற்காக ஒரு தீர்வு ஏற்படணும் அப்படின்னு சொல்கிற போது சிவபெருமான் ஜோதி பழம்புல தான், ஜோதி பழம்பாகத்தான் தவம் இருக்கார். அந்த சமயத்தில் தனது நெற்றிக்கண்ணை திறந்ததுனால 6 தீப்பொறிகள் ஜோதிகளாக வந்தன. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, முருகப்பெருமான் அவதார கதையில நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த 6 பொறிகளும் 6 குழந்தைகள் ஆகின. இந்த ஆலயத்தில் எங்க கஞ்சாநகரத்தில் இந்த சிவன் பேரு காத்திர சுந்தரேஸ்வரர், காத்திர சுந்தரேஸ்வரர்னு பேர். இந்த திருத்தலத்தில் இருக்கிற இறைவன் நெற்றிக்கண்ணை திறந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கி 6 குழந்தைகளை உருவாக்கினார். ஆக முருகப்பெருமான் அவதாரத்திற்கு தொடர்புடைய திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த முருகப்பெருமானை பாருங்க, தனக்கான அவதாரத்தை கொடுத்தது இந்த தலத்தில் இருக்கிற ஈஸ்வரன் தன்னுடைய தகப்பனார் அப்படிங்கிற காரணத்தினால இந்த காத்திர சுந்தரேஸ்வரரை தினமும் வணங்குகிறாராம் முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில்.
அப்பா தானே பிள்ளைய உருவாக்குறார். இன்னைக்கு எத்தனை பசங்களுக்கு நன்றி இருக்கு, எத்தனை பொண்ணுகளுக்கு நன்றி இருக்கு. நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கார் அப்பா, நமக்கு ஒரு முகவரியை கொடுத்துருக்கார், நமக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்துருக்கார். இந்த அப்பாவை எந்த ஒரு நாளிலும் மறக்கக்கூடாது, நம்ம பெற்றெடுத்த தாயை எந்த ஒரு நாளிலும் மறக்கக்கூடாதுன்னு எத்தனை குழந்தைகள் தீர்மானிக்கிறது இல்லையா? எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. பெற்ற குழந்தைகள் இன்னைக்கு அப்பா அம்மாவை கவனிக்கிறதில்ல. நம்ம எத்தனையோ செய்திகளை படிக்கிறோம், எத்தனையோ தொலைக்காட்சிகளில் இது தொடர்பான செய்திகளையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் முருகப்பெருமான் பாருங்க, தன்னுடைய அவதாரத்திற்கு காரணமான இறைவனை நித்தமும் இந்த திருத்தலத்தில் வணங்கி கொண்டிருக்கிறார். இந்த திருத்தலத்தில் 6 தீப்பொறிகளை உருவாக்கி 6 குழந்தைகளாக்கி அந்த குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு போகிறது? கார்த்திகை பெண்கள் அறுவர், 6 பேர் கார்த்திகை பெண்கள். அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர் தான் இந்த 6 குழந்தைகளை வளர்க்குறாங்க. பாலூட்டி ஞானத்தை கொடுத்து வளர்க்கிறார்கள். நம்ம புராணத்தில் படிச்சிருக்கோம். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம குழந்தைய நம்ம வளர்க்குறது, ஒரு பெற்றோர் வளர்க்குறதுங்கிறது பெரிய பாக்கியம். ஒரு குழந்தைய வளர்க்குறதுங்கிறது சாதாரணம் அல்ல. ஒரு தெய்வ குழந்தைய, அதுவும் சிவபெருமானுடைய குழந்தைய வளர்க்கக்கூடிய பேர் யாருக்கு கிடைச்சிருக்கு? கார்த்திகை பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. சைவ நால்வர்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார், அவரோட அப்பா அம்மா கிட்ட ஊரில் இருக்கார், திருநாவலூரில் இருக்கார். ஆனால் பாருங்க, அந்த ஊரில் இருக்கிற ராஜா, அந்த ராஜா தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வளர்க்கிறார். நரசிங்க முனையரையர்னு பேர் அந்த ராஜா பேர். என்ன காரணத்தினால அப்பா அம்மா கிட்ட வளராம அவர் குழந்தை எடுத்து வளர்க்கிறார்னா, இந்த குழந்தை முகத்தில் இருக்கிற ஒரு ஞானக்கலை, இந்த குழந்தை முகத்தில் இருக்கிற ஒரு சூட்டிகை, இதை பார்த்துட்டு ராஜா என்ன சொல்றார்? சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அப்பா அம்மா கிட்ட, இந்த குழந்தைய என்னோட அரண்மனையில் வச்சு நான் வளர்க்கட்டுமா? சகலவிதமான வசதிகளையும் கொடுத்து சகலவிதமான போர் பயிற்சிகளையும் இந்த குழந்தைக்கு நான் கொடுத்து வளர்க்குறேன். உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ நீங்கள் அரண்மனைக்கு வந்து உங்கள் குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வளர்க்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனாரை. இங்கே பாருங்க, இந்த முருகப்பெருமான பார்வதி பரமேஸ்வரன் வளர்க்கலாம். ஆனால் யார்கிட்ட கொடுக்கறாங்க? யாருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு? கார்த்திகை பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க தான் அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தைய வளர்த்த போது தான் 6 முகத்தை ஒன்றாக்கி ஆறுமுகன் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் அப்புறம் அது. இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா துங்க பாலஸ்தனாம்பிகைன்னு பேர். இங்கே இருக்கிற அம்பாள் அவ்வளவு சிறப்பு. எங்கே? இந்த கஞ்சா நகரத்தில் இருக்கக்கூடிய அம்பாள். இந்த அம்பாள் கிட்ட பார்த்தீங்கன்னா கிளி இருக்கும். மதுரை மீனாட்சி போலவே கிளி இருக்கும்.
என்ன விசேஷம் அப்படின்னா, வேத ஸ்வரூபமாக சாட்சாத் சர்வேஸ்வரனே கிளியாக அம்பாளிடம் இருப்பதாக ஐதீகம். ரொம்ப அற்புதமான கோவில் இது. இந்த கார்த்திகை பெண்கள் பற்றி சொன்னேன். இந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர்னு சொன்னேன். இந்த 6 பேர் பேர் என்னன்னு சொல்கிறேன். நிதர்த்தினி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா. இவங்க தான் 6 பேர். இந்த பேர்லாம் ரொம்ப கஷ்டம். சாதாரணமாக ஒரு கமலா விமலான்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பேர் பாருங்கள், இவங்க தான் கார்த்திகை பெண்கள். முருகனுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், முருகனை பற்றி படிக்கிறோம் அப்படின்னா இந்த கார்த்திகை பெண்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கவே முடியாது. நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிடுறோம். கார்த்திகை பெண்கள், ஓ கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள், அவ்வளோதான் அப்படின்ட்டு அடுத்ததுக்கு போயிடுறோம். இந்த கார்த்திகை பெண்களை பற்றி நம்ம என்னைக்கான தகவல்கள் தெரிஞ்சிருக்கோமா? இந்த கார்த்திகை பெண்களுக்குன்னு சந்நிதி ஏதான கோவில் இருக்கா? நம்ம இதுவரைக்கும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோமா? பண்ணது கிடையாது. இந்த 6 பேரும் கார்த்திகை பெண்களும் முருகப்பெருமானை வளர்த்த காரணத்தினால, பாலூட்டி சீராட்டி ஞானத்தை கொடுத்து வளர்த்ததுனால அவர்களுக்கு என்ன கிடைச்சது? நட்சத்திர மண்டலத்தில், எங்க வானுலகத்தில் நட்சத்திர மண்டலத்தில் அந்த நட்சத்திர தொகுப்பில் இந்த 6 பேரும் கார்த்திகை நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை சர்வேஸ்வரன் கொடுத்தார். எவ்வளோ பாக்கியம் பாருங்க. ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில், ஒரு தனவந்தர் வீட்டில், ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் நம்ம வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்க வீட்டுக்கு ஏதோ எடுப்பு வேலையெல்லாம் செய்கிறோம், பாத்திரம் தேய்க்கிறது, வீட்டு வாசலை கூட்டுறது அப்படின்னு ஒருத்தங்க பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ஏதான ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்க. அந்த தனவந்தர் என்ன பண்ணுவார்? அம்மா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் தாலி வாங்கி தரேம்மா, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் எல்லா செலவும் தரேம்மா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? நாம் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு அன்புடன் பண்புடன் கனிவுடன் காணப்படுகிறோமோ அதற்கு உண்டான பலன் என்பது நிச்சயம் உண்டு. நிச்சயமாக நமக்கு கிடைச்சிடும். இந்த 6 பேர் பாருங்க, கார்த்திகை பெண்கள் 6 பேரும் அந்த அளவுக்கு இந்த குழந்தையை வளர்த்த காரணத்தினால சிவபெருமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறார். வானுலகத்தில் என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இது பெரிய வாய்ப்பு. இது தேவலோகத்தில் நட்சத்திர மண்டலத்தில் ஒரு 27 நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திர தொகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சாதாரணம் இல்லை. அந்த வாய்ப்பு கிடைச்சது.
பார்வதி தேவியோட அருளும் காரணம் அது. இந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர் யாருங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதி தேவிக்கு பணிவிடை செய்தவர்கள் ஒன்று சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, சப்த ரிஷிகள் நம்ம சொல்லுவோம், 7 மகரிஷிகள் சொல்லுவோம். அதில் 6 பேருடைய தேவியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். கார்த்திகை பெண்கள் 6 பேர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த 6 பேர் பார்த்தீங்கன்னா நட்சத்திர மண்டலத்தில் ஜொலிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய அந்தஸ்து நமக்கு கிடைக்குது, ஒரு பெரிய பதவி கிடைக்குது அப்படின்னா சில பேர், நல்லா கவனிங்க, சில பேர் அந்த பதவி கிடைச்ச பிறகு அவங்களுடைய எல்லாமே மாறி போயிடும். டோட்டலாக அவங்க ஆளே மாறி போயிடுவாங்க. அது வரைக்கும் ஒரு சாதாரண ஆள்கிட்ட நின்று பேசுறதெல்லாம் நின்று பேச மாட்டாங்க. ஏன்னா இவர் அந்தஸ்து வசந்துடுச்சு, அவர்கிட்ட பேச மாட்டாங்க. அதுபோல் இந்த கார்த்திகை பெண்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் லேசாக அகம்பாவம், ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கோங்கிற ஒரு எண்ணம் தலை தூக்க ஆரம்பிச்சது. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? மனிதர்கள் எப்படியோ அப்படிதான் அவர்களும் இருந்திருக்கிறார்கள். இப்போ நமக்கெல்லாம் வரும் இல்லையா, ஏதான ஒரு சமயம் அப்படின்னா ஒரு அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் பார்க்குற போது நமக்கும் கொஞ்சம் தலை தூக்கும். அதுபோல் அவர்களுக்கும் சற்றே ஒரு கர்வமானது வந்தது. எதனால் வந்தது? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.